நிவினோட அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிவின் உள்ள வராரு. வந்த உடனே வாடா உட்கார்றா சாப்பிட்றா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள யமுனா பார்த்துட்டு என்னங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்க பாரு, நீ இங்க வராத சரியா? நீ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தியோ அதை போய் ஒழுங்கா நீ போய் பாரு. என் பையனுக்கு சாப்பாடெல்லாம் நான் போட்டுக்கிறேன், நீ போ அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. யமுனா ரொம்ப கோவத்தோட அங்கேருந்து அப்படியே போறாங்க. உட்கார்றா நிவின், நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டே பேசுறாங்க. ஏண்டா டெய்லி நீ நைட்டு லேட்டாக வர, என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் வந்துட்டு பிஸ்னஸ் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா பண்ண போகிற? நான் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபியில் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஏன்டா நீ இதெல்லாம் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? நம்ம வீட்டில் அங்கே நல்லா ஹோட்டல் இருக்குது கொடைக்கானலில், அதை நீ பார்த்துக்கடா, நம்ம பிஸ்னஸை பார்த்துக்கிட்டாலே போதும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அது உங்கள் பிஸ்னஸ், நான் தனியாக ஸ்டார்ட் பண்ணணும்மா, அதுக்கு கொஞ்சம் பணம் வேணும், நான் லோன் கேட்டிருக்கேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஏய் ஏன் எவ்வளோடா பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு 40 to 50 lakhs வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோ பணமா? ஏய் என்கிட்ட பணம் இருக்குடா, நான் பணம் தரேன், என்கிட்ட நீ கேட்க மாட்டியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, இங்கே பாருடா நம்ம கொடைக்கானலில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை சேல்ஸுக்கு கேட்குறாங்க, அதை கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா ப்ராப்பர்ட்டிலாம் எதுவுமே விற்க வேண்டாம் சரியா, அப்புறம் அதுவே நம்ம பிஸ்னஸ்க்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரி இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நானே பார்த்துக்கிறேன் பிஸ்னஸை, என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு நிவின். சரிடா உனக்கு என்ன தோணுதோ அதை செய். எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நீ யமுனாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து ரெண்டு பேருமே உட்காஞ்சி ஒரு சந்தோஷமாக பேசி சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது. நீ அவளை வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிடுறா, அவள் வேணாண்டா உனக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே யமுனாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்போ நிவின் சொல்கிறாரு, விடுமா அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட.